சமீப காலமா அரசு செய்து கொண்டு வருகிற ஒரு அஹ், பாராட்டத்தக்க விஷயம் என்னன்னாக்கா, இந்த போக்குவரத்துல அந்த சிக்னல் நிக்கிற இடத்துல மக்கள் வெயில்ல காத்துக்கிட்டு இருக்க கூடாதுங்கிறதுனால பச்சை கலர்ல பந்தல் போட்டிருக்காங்க. இது வந்து பாராட்டுதலுக்குரிய விஷயமா இருந்தாலும் இன்னும் கூடுதலா செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த அஹ், போக்குவரத்து இருக்கிற சாலையோட நெருக்கடிக்கு ஏத்த வகையில ரொம்ப அதிகமான வாகனங்கள் நிக்குதுன்னா, எங்கெங்கெல்லாம் டிராபிக் அதிகமா இருக்குதோ அங்கெல்லாம் ரொம்ப தூரம் நிக்கிறாங்க. ஆகவே அந்த பந்தலோட நீளத்தை இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சு போட்டாங்கன்னா அது அருமையா இருக்கும். அதை விட இன்னொரு யுக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் சிக்னல் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் மக்கள் காத்துட்டு இருக்காங்களோ அந்த இடத்துல கூடுமான வரைக்கும் பிரிட்ஜி இருந்தாக்கா அது மாதிரி பண்ண முடியாது, வேற கட்டடங்கள் நெருக்கடியா இருந்தா பண்ண முடியாது. இடம் இருக்கும் இடமெல்லாம் பெரிய அளவுல மரங்களை நட்டு ஒன்னு ரெண்டு மூணுன்னு குறைஞ்ச ஒரு நாலஞ்சு மரங்களை நட்டு வச்சு வளர்த்து வந்தா கவர்மெண்ட் நட்டு வச்ச மரம்னு யாரும் அதை வந்து உதாசீனப்படுத்த மாட்டாங்க, பிடுங்கி போட மாட்டாங்க. அதை பராமரிச்சுக்கிட்டே வர்ற பொறுப்பை மாநகராட்சிகிட்ட அலுவலர்கிட்ட விட்டுட்டா அழகா மரங்கள் வந்துச்சுன்னா இயற்கையாவே நல்ல தேவையான அளவு நிழல்கள் கொடுக்கும், நம்மளுக்கும் ரொம்ப சுகமா இருக்கும். அதையும் அரசாங்கம் செய்யணும்.